வணக்கம், வாங்க சார்.
வணக்கம்
சார். அந்த லோன் மேட்ரு.
லோன் ப்ராசஸ்லாம் ஆயிடுச்சு. இன்னும் 2 டேஸ்ல செக் இஷ்யூ ஆயிடும்.
சரிங்க சார். சரி சரி சரி, சந்தோஷம் சார், நீங்க போய் சாப்பிடுங்க.
ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, பாத்துக்கலாம்.
தம்பி சிவா, வாப்பா. இங்க
வண்டா முதலாளி. சொல்லுங்க முதலாளி.
வந்திருக்கிற பேங்க் மேனேஜரு, கடை டெவலப் பண்றதுக்கோசரம் லோன் கேட்டிருக்கேன், கொஞ்சம் பார்த்து சப்ளை பண்ணு.
சரி சரி, நீங்க கவலைப்படாதீங்க முதலாளி, நான் கலக்கிடுறேன். சார் வணக்கம் சார்.
வணக்கம். என்ன இருக்கு?
இட்லி, மினி இட்லி, சாம்பார் இட்லி, வடை, பொங்கல், உப்புமா, கிச்சடி, தோசை, மசால் தோசை, பூரி, பரோட்டா, ஊத்தப்பம், ஆனியன் ஊத்தப்பம்.
இரு இரு, 2 இட்லி ஒரு வடை சாப்பிட, பொங்கல் ஒண்ணு பார்சல்.
சாரி சார், எல்லாம் முடிஞ்சது.
அப்புறம் ஏன் இவ்வளவும் சொல்லி என்ன டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க?
நாங்க மட்டும் டெய்லி ஏடிஎம்க்கு போறோம். கார்டு போட்டா பின் நம்பர் கேக்குது, சேவிங்ஸா இல்ல கரண்டானு கேக்குது, வித்ட்ராவா இல்ல மினி ஸ்டேட்மெண்டானு கேக்குது, அமௌண்ட் எவ்வளவு வேணும்னு கேக்குது, ரெசிப்ட் வேணுமா வேணாமான்னு கேக்குது. இதெல்லாம் முடிச்சிட்டு காசு வரும்னு பார்த்தா காசு இல்லைன்னு வருது. இதே எங்களுக்கு டெய்லி நடந்தா எப்படி இருக்கும்? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
பேங்க் பக்கம் வா, உன்னை கவனிச்சுக்கிறேன்.
அடா பாவி, சொதப்பிட்டியாடா.